எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் 29th May 2025 அன்னைக்கு செய்தித்தாள்களில் வந்த முக்கியமான ஃபினான்ஷியல் நியூஸஸோட சம்மரி தான் பார்க்க போகிறோம். ஒரு சின்ன டிஸ்க்ளைமர், இந்த வீடியோ வந்து ஒரு இன்ஃபர்மேஷன் பர்பஸ்க்காக. இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி பர்சனலாக ரிசர்ச் பண்ணுங்க, இல்லைன்னா ஒரு செபி ரிசர்ச் அட்வைசர்ட்ட கன்சல்ட் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி முக்கியமான நியூஸ் வந்து ITC பற்றி தான். நேற்றே நம்ம பார்த்தோம், BAT வந்து ITC யில் இருக்கிற ஒரு ஷேர்ஸை வந்து பிளாக் டீலில் விற்க போகிறாங்கன்னு. அதோட ஃபுல் டீட்டெயில்ஸ் இன்னைக்கு வந்திருக்கு. அவங்க வந்து 2.5% ஸ்டேக் வந்து விற்றுருக்காங்க. அதோட வேல்யூ வந்து 12,930 கோடி. ஷேர்ஸாக பார்த்தா 31.3 கோடி ஷேர்ஸை வந்து விற்றுருக்காங்க. இனிஷியலாக அவங்க பிளான் பண்ணது வந்து 29 crores shares தான் விற்போம்னு சொல்லியிருந்தாங்க. அதாவது 2.3% of their stake. ஆனால் வந்து 2.5% அவங்க வந்து விற்றுருக்காங்க. அது எப்படி விற்றுருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா 15.65 கோடி ஷேர்ஸை வந்து ஈச் 413 ரூபா 12 பைசாலையும் 413 ரூபா 78 பைசாலையும் விற்றுருக்காங்க. நேற்று நம்ம பார்த்தோம், அவங்க ஃப்ளோர் ப்ரைஸாக 400 ரூபா தான் ஃபிக்ஸ் பண்ணியிருந்தாங்க. பட் இன்வெஸ்டர் டிமாண்ட்ஸ் இருந்ததுனால அவங்க இந்த ரேட்டில் வந்து ஆஃப்லோட் பண்ணியிருக்காங்க. இப்போ பேட்டோட ஸ்டேக் வந்து ITC யில் 25.4% இருந்தது. இந்த சேலுக்கு அப்புறம் அது 22.9% குறைஞ்சிருக்கு. ப்ரீவியஸாக பார்த்தீங்கன்னா லாஸ்ட் இயர் மார்ச்லேயும் BAT வந்து பிளாக் டீல் மூலமாக ITC ஷேர்ஸை விற்றுருந்தாங்க. 3.5% ஸ்டேக்கை வந்து லாஸ்ட் இயர் விற்றுருந்தாங்க. ஸோ இந்த ஒட்டுமொத்த ஷேரோட பர்சன்டேஜ் வந்து 22.9% ஆனதுனால அவங்களோட வீட்டோ பவர் வந்து இந்த ஷேர்ல அவங்க போர்டு மீட்டிங்ல அவங்களுக்கு இருந்த அந்த வீட்டோ பவர் வந்து இல்லாமல் போகுது. ஒரு ஷேர்ல உங்களுக்கு வீட்டோ பவர் வேணும்னா உங்ககிட்ட அட்லீஸ்ட் 25% ஷேர்ஸாவது இருக்கணும். அது ப்ரீவியஸாக அவங்களுக்கு இருந்தது. இந்த சேலுக்கு அப்புறம் அந்த வீட்டோ பவர் அவங்க இழந்திருக்காங்க. நெக்ஸ்ட் நியூஸ் IndusInd பேங்க் பத்தி. IndusInd பேங்கோட ஃபார்மர் CEO அப்புறம் அது இல்லாமல் 4 முக்கியமான அஃபீஷியல்ஸை வந்து செக்யூரிட்டி மார்க்கெட்ஸ்லேருந்தே செபி வந்து பார் பண்ணியிருக்கு. அதுக்கு காரணமாக அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அவங்க எல்லாருமே இன்சைடர் ட்ரேடிங் பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கு வந்து இந்த அக்கௌண்டிங் டிஸ்கிரிபன்சிஸ் வந்து இந்த டெரிவேட்டிவ்ஸ்ல இருந்தது. அது வந்து ரிப்போர்ட் ஆச்சு ரீசெண்டாக. அது வந்து அட்லீஸ்ட் 15 மாசத்துக்கு முன்னாடியே அவங்களுக்கு தெரியும். ஆனால் அவங்க வந்து அதை வச்சு சில டிரான்சாக்ஷன்ஸ் பண்ணியிருக்கலாம் மார்க்கெட்ல. அதனால அவங்க வந்து பேன் பண்ணியிருக்காங்க. நெக்ஸ்ட் அடுத்த வருஷம் ஐபிஓஸ் பற்றி. Banking and financial institutions, non banking financial companies அவங்க எல்லாரோட ஐபிஓவும் நெக்ஸ்ட் இயர் அதிகமாக வரப்போகுது. அதில் இம்பார்ட்டன்ஸாக பார்த்தீங்கன்னா டாடா கேபிட்டல் அவங்களோட சைஸ் இன்னும் ஃபைனலைஸ் ஆகலை. ஹெச்டிபி ஃபினான்ஷியல் சர்வீஸ் வந்து 12,500 கோடிக்கு ஐபிஓ போட போகிறாங்க. நாட்கோ ஃபார்மோட ரிசல்ட் வந்திருக்கு. அவங்க Q4 net வந்து 4.9% இன்க்ரீஸ் ஆயிருக்கு, 406 கோடியா இருக்கு. ஆனால் ஓவரால் இயர் பார்த்தா 36% இன்க்ரீஸ் ஆயிருக்கு போன இயரோட கம்பேர் பண்ணும்போது. ஆனால் அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா ரிசல்ட்ஸ்லயே நெக்ஸ்ட் ஃபினான்ஷியல் இயருக்கு வீக் கைடன்ஸ் தான் கொடுத்துருக்காங்க. அவங்க என்ன சொல்றாங்கன்னா அவங்க ரெவன்யூல ஒரு 20%ம் ப்ராஃபிட்ஸ்ல ஒரு 30%ம் குறையலாம். ஏன்னா ஜியோ பொலிட்டிக்கல் அன்சர்டன்ஸ் இருக்கு, ப்ரைசிங் ப்ரெஷர்ஸ் இருக்கு. இதனால கைடன்ஸ் வந்து ரொம்ப வீக்காக தான் கொடுத்துருக்காங்க.
நம்ம நேற்றே பார்த்த மாதிரி இந்தியன்ஸ் வந்து கிளாத்திங் அண்ட் ஃபுட்வேர்ல ஸ்பெண்ட் பண்ற அமௌண்ட் வந்து 7.1% போன ஃபினான்ஷியல் இயர்ல குறைஞ்சிருக்கு. இது வந்து பேட்டாவோட ரிசல்ட்ஸ்லையும் ரிஃப்ளெக்ட் ஆயிருக்கு. அவங்களோட Q4 net வந்து 28% குறைஞ்சு 45.91 கோடி தான் அவங்க வந்து ப்ராஃபிட் பண்ணியிருக்காங்க. ஹீரோ ஃபின்கார்ப் வந்து செபிட்ட அவங்க ஐபிஓ பிளேஸ் பண்றதுக்கான அப்ரூவல் வாங்கிட்டாங்க. ஸோ அவங்க வந்து 3668 கோடி ஐபிஓ வந்து ஃப்ளோட் பண்ண போறாங்க. அதுல 2100 கோடி வந்து ஃப்ரெஷ் இஷ்யூவா இருக்க போகுது. 1568 கோடி வந்து ஆஃபர் ஃபார் சேலா இருக்க போகுது. டாடா மோட்டார்ஸ் வந்து எகிப்துல அவங்க வந்து முத முறையா அவங்களோட 7 கமர்ஷியல் வெஹிக்கிள் மாடல்ஸ் வந்து லான்ச் பண்ண போறாங்க. ஸோ இது மூலமா அவங்க வந்து எகிப்துலயும் என்டர் ஆகுறாங்க. லாஸ்ட் வீக் நம்ம பார்த்தோம், அவங்க வந்து அவங்களோட பேசஞ்சர் வெஹிக்கிளை ஸ்ரீலங்கா அண்ட் மால்தீவ்ஸ்ல வந்து எக்ஸ்போர்ட் பண்ண ஸ்டார்ட் பண்ணியிருந்தாங்க. ஸோ அவங்க அவங்களோட குளோபல் பிரசன்ஸை வந்து ஸ்டெப் பை ஸ்டெப் இன்க்ரீஸ் பண்ணிட்டே இருக்காங்க. இந்தியாவோட IIP அப்படின்னு சொல்லப்படுற இண்டெக்ஸ் ஆஃப் இண்டஸ்ட்ரியல் ப்ரொடக்ஷன் வந்து 8 மாசம் லோவை தொட்டிருக்கு. வெறும் 2.7% தான் க்ரோத் இருந்திருக்கு ஏப்ரல்ல. டாடா சன்ஸோட சேர்மன் என் சந்திரசேகர் என்ன சொல்றாருன்னா, ஜெனரேஷனல் ஏஐ அப்படிங்கிறது வந்து ஒரு நார்மல் டெக் சைக்கிள் கிடையாது, அது வந்து ஒரு சிவிலைசேஷன் ஷிஃப்ட் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதே தான் வந்து என்விடியாவோட ஓனர் சொல்லியிருக்காரு. அவர் என்ன சொல்றாருன்னா, ஏஐ வந்து ரொம்ப ஃபாஸ்டா க்ரோ ஆகுது, அதே மாதிரி ரொம்ப பெருசா இருக்கும். இந்த ஏஐயோட இம்பாக்ட் வந்து இதுக்கு முன்னாடி இருந்த இன்டர்நெட், மொபைல், கிளவுட் இதெல்லாம் இருந்த இம்பாக்டை விட ஏஐயோட இம்பாக்ட் வந்து ரொம்ப அதிகமா இருக்கும் அப்படின்னு சொல்லி என்விடியாவோட சிஇஓ சொல்லியிருக்காங்க. லாஸ்ட் வீக்ல இருந்தே நம்ம பார்த்தோம், சைனாவோட அந்த ரேர் எர்த் மேக்னெட்ஸ்ல வந்து எக்ஸ்போர்ட்ல ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருந்தது. அதுக்கப்புறம் கவர்மெண்ட் வந்து இன்டர்ஃபியர் ஆகி 30+ ஃபார்ம்ஸ் அண்ட் சர்டிஃபிகேட்ஸ் இது எல்லாமே அவங்க வந்து கொடுத்தாங்க. பட் ஆனால் அதை வச்சு கிளியர் பண்றதும் சைனா வந்து ஒரு குறிப்பிட்ட கம்பெனிஸ்க்கு மட்டும் தான் கிளியர் பண்றாங்க. ஸோ இதனால அவங்க ஆல்ரெடி இந்தியன் ஆட்டோ மேனுஃபேக்சர்ஸ்ல இருக்கிற அந்த ரேர் எர்த் மேக்னெட்ஸோட இன்வென்ட்ரி வந்து குறைஞ்சிட்டே இருக்கு. இவி வெஹிக்கிள் பண்றதுக்கு இது வந்து ஒரு one of the critical component. So இதனால அவங்களோட ப்ரொடக்ஷன் வந்து ஏர்லி ஜூன்ல ஆல்ட் ஆகலாம் அப்படின்னு சொல்லி ரிப்போர்ட்ஸ் இருக்கு. ஸோ அதனால அந்த கம்பெனிஸ் எல்லாமே கவர்மெண்ட்ட இந்த ப்ராசஸ் சிம்பிளிஃபை பண்றதுக்கும் சைனா வந்து எல்லாருக்கும் அப்ரூவ் கொடுத்து அந்த மேக்னெட்ஸை எக்ஸ்போர்ட் பண்றதுக்குமான பேச்சுவார்த்தையில இருக்காங்க. தென் என்னோட கோல்ட் ரேட் வந்து நேற்று வந்து 8,935 ரூபா இருந்தது. இன்னைக்கு 40 ரூபா குறைஞ்சு 8,895 ரூபாயா இருக்கு. அதே மாதிரி ஏப்ரல்ல புதுசா மியூச்சுவல் ஃபண்ட்ல இன்வெஸ்டரா ஆட் ஆனவங்களோட கவுண்ட் வந்து 3 லட்சமா இருக்கு. இது வந்து லாஸ்ட் 22 மந்த்ஸ்ல கம்மியான கவுண்ட். இதுக்கு முன்னாடி லாஸ்ட் ஜூன்ல தான் 1 லட்சம் அடிஷன்ஸ் இருந்தது. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஃபுல்லாவே 9 லட்சத்துல இருந்து 10, 12 லட்சம் மேக்ஸிமம் அந்த மாதிரிலாம் இருந்திருக்கு. ஸோ இது வந்து லாஸ்ட் ஏப்ரலில் தான் 3 லட்சமாக குறைஞ்சிருக்கு. இதுக்கு முக்கியமான காரணமாக மார்க்கெட்டில் ரீசெண்டாக வாலட்டாலிட்டி இருக்கு. மார்க்கெட் ரொம்ப கீழே போயிடுச்சு, தென் ரிகவர் ஆயிருக்கு. ஸோ இந்த வாலட்டாலிட்டினால தான் இந்த நியூ அடிஷன்ஸ் வந்து கம்மியாக இருக்கு. ஸோ இன்னையோட எண்டு 29th May 2025 எண்டில் சென்செக்ஸ் வந்து 0.39% அப் ஆயிருக்கு, 81,633 பாயிண்ட்ல இருக்கு. நிஃப்டியும் 0.33% அப் ஆகி 24,833 பாயிண்ட்ல இருக்கு. இதெல்லாம் தான் இன்னைக்கு நியூஸ் பேப்பர்ஸ்ல இருந்த இம்பார்ட்டன்ட் நியூஸ். இந்த வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. வணக்கம்.